நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் எஸ்டிபிஐ கட்சியின் அகில இந்திய தலைவர் கைதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தலைமையாக டாக்டர் ஆர். அப்துல் கலாம், முன்னிலையாக சதாம் உசேன், மானாமதுரை சட்டமன்ற தொகுதி ராஜகம்பீரம் மற்றும் மானாமதுரை ஜமாத்தார்கள் கண்டன உரை ஏ. அப்துல் ஜமீல், மாநில பேச்சாளர், ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர். கண்டன கோஷம் எழுப்பியவர்கள் யாசர் அரபாத், மாவட்ட ஊடக அணி தலைவர் அப்துல் இம்தியாஸ், சிவகங்கை சட்டமன்ற தொகுதி துணைத் தலைவர். நன்றி உரை பாவா பக்ருதீன், சிவகங்கை மாவட்ட செயலாளர். என்ன நிகழ்ச்சிகள் எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தினேஷ்குமார்.